கருட புராணத்தை வீட்டில் படிக்கக்கூடாது என்கிறார்களே ஏன்? இந்த வீடியோவை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இந்த மாதிரி ஆன்மீக சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு வீடியோவாக அப்லோடு பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருட புராணத்தை வீட்டில் படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னால் ஒரு அர்த்தங்கள் இருக்குதுங்க. அந்த அர்த்தத்தை நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளும் செய்ய மாட்டோம், நம்மளுடைய தலைமுறைகளையும் அந்த தவறை செய்ய விட மாட்டோம். நம்ம வாழ்க்கையில் இது செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாதுன்னு பெரியவங்க சொன்னால் அதை அப்படியே கேட்டு வாழ்ந்த பழக்கங்கள் உண்டு. ஆனால் இன்றைய தலைமுறைகள் அப்படிங்கிறது அது ஏன் எதுக்குன்னு கேள்விகள் கேட்கும் சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. அப்போ அந்த காரணத்தை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுத்து அதை பழக்கப்படுத்துவாங்க. இந்த கருட புராணத்தை வீட்டில் படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களே ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒருவர் இறந்த பிறகு அவரோட ஆவியின் பயணம் பற்றி கூறும் நூல் தான் இந்த கருட புராணங்க. இறப்பதற்கு முன் செய்த பாவ புண்ணிய பலனை உயிர் அனுபவிப்பதை அது விளக்குதுங்க. இறந்தவரோட பிள்ளைகள் செய்யும் கர்மாக்களினால்தான் துன்பத்திலிருந்து விடுபட்டு பிதுர் உலகம் செல்வதை கூறுதுங்க. இதனால் சாதாரண நாட்களில் இதை படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த நூலில் உள்ள விஷயங்களை தெரிந்து கொண்டால் நம்மளை நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தவறுகள் குறையுங்க. புத்தகம் அப்படிங்கிறது மற்றவர் படிக்க தான். இறந்த வீட்டில் பத்து நாளுக்குள் இந்நூலை ஒருவர் படிக்க மற்றவர் கேட்பர். கோயில் மடங்களில் தகுதியான ஒருவர் படிக்க மற்றவர் கேட்கலாங்க, வேறு எதுவும் கிடையாது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இனிமேட்டு இந்த புத்தகத்தை படிக்கலாமா வேணாமா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் நீங்களே கேட்டுக்கோங்க. அது உங்களுக்கும் புரிஞ்சிருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.